Saha TV அன்பர்களுக்கு வணக்கம். ஏன் தியானம் தியானம் தியானம்ன்ட்டு பல விதமாக 10 வருடமாக பேசிகிட்டு இருக்கீங்களே, தியானம் வந்து ஏன்? நான் இப்போ சந்தோஷமாக தானே இருக்கேன்னு சில பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து சந்தோஷம்னா என்னன்றதை நம்ம முதல்ல பார்த்துடலாம். சந்தோஷம் மற்றவங்க மூலமாக நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைச்சிதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நம்ம சந்தோஷத்தை மற்றவங்ககிட்ட கொடுத்து வச்சுருக்கோம். அது தவறு கிடையாது, தப்பே கிடையாது. எப்போ அது தவறு கிடையாதுன்னா, அவங்க நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கலைன்னா வந்து நீங்கள் வருத்தப்படுறீங்களே, அந்த இடத்துல அது தவறு. ஸோ இதுக்கு தான் வந்து நம்ம தியானம். இதே மாதிரி பல சுச்சுவேஷன் சொல்லலாம். நம்ம ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறோம், ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யும் பொழுது அங்கே உள்ள சுச்சுவேஷன் வந்து சுற்றி உள்ளவங்க நமக்கு ஒரு பாலிடிக்ஸ் பண்ணலாம், இல்லை நம்ம தேவையில்லாமல் நம்மளுடைய வேலையை வந்து மாற்றி ஏதாவது பண்ணலாம், மனக்கசப்பு ஏற்படுத்தலாம். அந்த மனக்கசப்பு வந்து அவங்க ஏற்படுத்தினாலும் அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்ககிட்ட தான் இருக்குது. அதை எப்படி நீங்கள் எடுத்துகிட்டு போறீங்கன்றது பார்த்தீங்களா, அந்த பக்குவத்தை வந்து கொண்டு வரதும் தியானம் தான். எந்த சுச்சுவேஷனும் வாழ்க்கையில இது எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சுச்சுவேஷன் நம்மளை வந்து ஒரு இடத்துல நம்ம கொண்டு வரதும் தியானம் தான். இதை ஏன் இந்த 3 விஷயத்த நான் சொல்றேன்னா, நம்ம ஒரு எண்ணத்தையும் அந்த எண்ணத்தில் உள்ள உணர்வுகளையும் பிரிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரிப்பு நடக்கிறதுக்கு நமக்கு தேவையான சக்தியை கொடுக்கறது தியானம் தான். இது முதல் கட்டம். இந்த முதல் கட்டத்தில் வந்து நம்ம வாழும் வாழ்க்கை வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். வாழ்க்கை வந்து நம்ம ஒரு அப்போதான் வந்து நம்ம வாழ்றதுன்ற ஒரு வாழ்க்கையை ஒரு சந்தோஷமான விஷயன்றது வரும். அந்த சந்தோஷம் வரும்பொழுது தான் இந்த சந்தோஷமே இந்த தியானத்தில் எப்படி கிடைக்குதே, இந்த சந்தோஷத்துக்கு உரித்தான இந்த கிரியேட்டர், அந்த கிரியேட்டரை வந்து நம்ம வந்து இணைவோம், அந்த கிரியேட்டரோட நம்ம தொடர்பு கொள்வோம் என்று அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர ஆரம்பிச்சிருவோம். நம்ம என்ன பிரச்சனைனா, அந்த பேசிக்ஸ்லேயே நம்ம வந்து சொல்லிட்டுக்கிட்டே இருக்கிறோம். இந்த இன்பம் துன்பம்ன்ற அந்த சூழலில் சொல்லிக்கிட்டே இருக்கும். தவறு கிடையாது. ஆனால் துன்பம் வரும் பொழுது அந்த துன்பத்திலேயே துவண்டு இருக்கிறோம் இல்லையா, அதுதான் பிரச்சனை. அது வந்து அந்த எனர்ஜி லெவலை நமக்கு வந்து எப்போவுமே ஒரு உயர்ந்த நிலையில் நம்மளை வச்சுக்கிறதுக்கு வந்து இந்த தியானம் வந்து ரொம்ப அவசியம்.
நம்ம எல்லாருமே எல்லாத்துக்குமே வந்து நம்ம ஒரு விஷயத்த சொல்கிறோம். உடம்பை நம்ம வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு டெய்லி குளிக்கிறோம். நம்ம மனசை தூய்மைப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? நம்ம மனசை நம்ம தூய்மைப்படுத்தணுன்றது வந்து தான் வந்து தியானம். மனசில் உள்ள தீய எண்ணங்கள், தீய பதிவுகளை நம்ம எடுத்து எடுத்து நல்ல பதிவுகளை மாற்ற மாற்ற மனிதன் உண்மையாகவே வந்து, ஓ எனக்குள்ளே இந்த ஒரு அற்புதமான விஷயம் இருக்குது, இறைத்தன்மை எனக்குள்ளேயும் இருந்து செயல்படுதுன்றத ஒரு புரிகிற பக்குவத்துக்கு கண்டிப்பாக வந்துடலாம். அந்த பக்குவம் வந்துட்டாலே வாழ்க்கையை நம்ம பார்க்குற வாழ்க்கையை வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப யதார்த்தமாக இருக்கும். சரி, எந்த வகையான தியானம் பண்ணலான்னா, உங்களுக்கு பிடித்த குருமார்கள், உங்களுக்கு என்ன மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த குருமார்களோட நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உங்கள் லீனியேஜில் வரலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேருக்கு அந்த குருமார்கள் லீனியேஜ் இன்னும் இருக்குது மதுரையிலெல்லாம் வந்து. ஸோ உங்களுக்கு எந்த லீனியேஜில் அந்த மாதிரி வருதோ அந்த எல்லாருமே ஒரு காலத்தில் தியானத்தை கற்றுருக்காங்க, தியானத்தை பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. இப்போ சமீபமாக வந்து சில ஜென்ரேஷன்ஸ் வரையும் முன்னாடி தான் வந்து இது எல்லாமே பிரேக் ஆகிருக்கு. ஸோ அந்த திருப்பி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது தான் வந்து நம்மளுடைய வேலையாக இருக்கும். இது பண்ணால் என்ன நடக்கும்னா, நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையை வந்து ஒரு அற்புதமான நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துடுவோம். அதாவது ஓகே, ஏதுனாலும் பரவாயில்ல, இதான் நிலைமை, இப்படி எடுத்துகிட்டு போகலான்றது மாதிரி நம்ம கொண்டு வந்துடுவோம். அதனால் நம்மளுடைய தியானம் வந்து நிகழ்ந்துருச்சுன்னா முதல் கட்டமாக என்ன நடக்கும்னா, கவலைப்பட மாட்டோம். கவலைன்ற ஒரு நிலைமைக்கு வந்தாலும் என்ன பண்ணலான்ற ஒரு லெவலுக்கு வந்து ஒரு மனிதனை வந்து கொண்டு வந்து சேர்த்துரும். சரி, இதான் நிலைமை, இது என்ன பண்ணலாம், யாரும் நம்மளை காயப்படுத்த முடியாது. ஏன்னா எல்லாமே இன்பம் துன்பம் எல்லாம் வெளியில் இல்லை, நம்ம உணர்ச்சியில தான் இருக்கு இல்லையா? அந்த உணர்ச்சிக்கு வந்து நம்ம வந்து ஒரு புரிதல் நடந்துடும். ஓ ஓகே, இதை நான் உள்ள இடம் கொடுத்தேன்னா நான் சோகமாயிடுவேன். நான் சோகமாச்சுன்னா வந்து எல்லாமே எனர்ஜி தான். ஸோ ஒன்று ஒன்று கனெக்டட். நம்ம மனசு பிரச்சனை ஆச்சுன்னா அது உடம்புல இடிக்கும். ஸோ ஆகையால் எல்லாமே கனெக்ட் ஆகும்போது நம்ம இப்போ முதல்லயே அதை நம்ம தடுத்து நிறுத்திடுவோம். இப்படி இதனால தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தியானம் பண்ணுறவங்களும் யோகாசனம் பண்ணுறவங்களும் பார்த்தோன்னா என்றைக்குமே வந்து ஒரு அந்த ஏஜின்றதோ ப்ளஸ் அந்த அவங்களுடைய உடல் பக்குவமே வந்து மாறி இருக்கும். அந்த அந்த சக்தி நிலை வந்து அவங்கள வந்து எனர்ஜி லெவலில் வந்து தன்னுடைய பயோமேக்னட்டிசம் எனர்ஜி வந்து ரொம்ப இன்டென்ஸாக கொண்டு வந்துடும். அது வந்து ஒரு நல்ல தேஜஸை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு பக்குவத்துக்கு நம்ம வரணும். இதுக்கு வந்து நான் எனக்கு நேரம் இல்லை அது இல்லைன்றது வந்து நம்ம சொல்கிற ஒரு நமக்கு நாமளே நம்ம சொல்கிற ஒரு காரணம். கண்டிப்பாக நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று எடுத்துடணும். என்னோடய வாழ்க்கை என்னோடய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம எடுத்தோம்னா இந்த தியானம் ஆகட்டும், யோகாசனம் ஆகட்டும், உணவு பழக்கமாகட்டும் எல்லாமே நமக்கு வந்துடும். ஆகையால் தியானம் பண்ணுவோம், எல்லாரும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம சந்தோஷமாக இருந்தால் எல்லாரையும் நம்ம சந்தோஷத்தை வைக்க முடியும். நம்ம சுற்றி உள்ளவங்களும் குடும்பம் மக்களும் நம்ம பணிபுரியும் அலுவலகத்திலையும் எல்லாத்தையுமே பண்ண முடியும். நம்ம நண்பர்களையும் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். ஆனால் அதுக்கு முக்கியம் நம்ம ஃபஸ்ட்டு சந்தோஷமாக இருக்கணும். நம்மளை நாமளே நம்ம தெரிஞ்சிக்கலன்னா கண்டிப்பாக வந்து வெளியில் நம்ம அட்வைஸ் கொடுக்குறதோ மற்றவங்களுக்கு சொல்கிறதோ வந்து அதில் எஃபெக்டிவ்னஸ் இருக்காது.
ஸோ ஆகையால் எல்லாரும் தியானம் பண்ணுவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்ணி இந்த பூமி பந்தை, இந்த பூமி, இந்த உலகத்தை ஒரு அற்புதமான உலகமாக வந்து நம்ம ரீஎஸ்டாப்ளிஷ் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.